தமிழ் சினிமாவை எந்த படம் தான் காப்பாற்ற போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அரண்மனை 4 ரிலீஸ் ஆச்சு. 100 crore கிளப்புக்குள்ளே இணைஞ்சிருக்கு. பட் நாம் சொல்கிற கதைக்கும் இந்த ரிவ்யூக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, அந்த அரண்மனை 4ல் அற்புதமான சாங்ஸு, அற்புதமான பேக்ரவுண்ட் ஸ்கோரு, முக்கியமாக அச்சச்சோ அச்சச்சோன்னு எல்லா யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாரையுமே அந்த பாட்டை கடைசி வரைக்கும் நின்று பார்த்துருப்போம்டா அப்படின்ற அளவுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்துருந்தார் நம்மளுடைய hiphoptamizha. அவருடைய அந்த சினிமா கரியர்லேயே மியூசிக் டைரக்டராக 25வது படமாக இந்த PTsir வருது. அப்போ சாங்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும்பா அப்படின்னு போய் உக்காந்தா ஒன்றும் இல்லை, ஒன்றும் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா இந்த படத்துலேயே அவருடைய பழைய பாட்டு ஐயோ ஐயோ அந்த சாங்லாம் வரும்போது ஒரு எனர்ஜி வருது. அந்த எனர்ஜி மற்ற எந்த பாட்டுலேயுமே இல்லை, ஃபுல்லாக அப்படியே டவுனாக லேக் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஒரே ஒன்று அந்த அவருடைய பேர் வச்சு அதில் கதிரவனோ கதிர்வேலோ ஏதோ ஒரு முருகருடைய பேர், அதை பேக்ரவுண்டாக வச்சு ஒரு சாங் ஒன்று தீம் மியூசிக் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் ஓகே, மற்றபடி வேறு எதுவும் எனர்ஜெட்டிக்காக அது ரொம்ப பிடிக்கிற அளவுக்கு சாங்ஸ் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. சரி, கதையாக என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோடைய கதை என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, அதுலேயே சொல்லியிருப்பாங்க ஒரு பொண்ணு அப்யூஸ் ஆகுறாங்க, அதுக்காக நம்மளுடைய PTsir உள்ளே வந்து எப்படி அந்த அப்யூஸை தடுத்து நிறுத்துறாரா, இல்லை அப்யூஸ் நடந்ததுக்காக அவர் போராடி வந்து தட்டி கேட்டு அந்த ஒரு நீதியை வாங்கி தராரான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தோடைய கதையில் மெயின் பிளாட்டாக என்ன இருக்குன்னா, ஒரு கிராமம், கிராமம்னா ரொம்ப கிராமம் இல்லை, இப்போ திருச்சியாக இருக்கட்டும் மதுரையாக இருக்கட்டும் எல்லாமே ஊர் தான். ஆனால் அந்த ஊரில் மெயின் சிட்டி ஒன்று இருக்குல்ல, அப்படி ஒரு சிட்டிக்குள்ளே தான் இவங்க இருக்காங்க. ஏன்னா PTsirஆ இவர் இருக்க இடமும் வந்து ஒரு பெரிய ஒரு காலேஜாக இருக்குது, பெரிய ஒரு ஸ்கூலாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே கல்ச்சுரல்ஸ் நடக்கும் போது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஒரு நார்மலாக கிட்டத்தட்ட அந்த ஹிந்திக்காரங்களாம் ஸ்டைலில் ஒரு ட்ரெஸ் வரும்ல, மேலே வந்து இப்படி ஒரு ஸ்டைலில் கீழே ஒரு ஃப்ராக் மாதிரி, அதுக்கப்புறம் இங்கே ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும், அந்த ஒரு ஸ்டைலில் அந்த ஒரு பொண்ணு போயிருக்கு. இது நார்மலாக எல்லாரும் போடக்கூடிய ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அந்த ஊருக்காரங்களாம் ஒரு மாதிரி டெம்ட் ஆகி ஏதோ ஒரு பொண்ணை அந்த பொண்ணை லைட்டாக சிம்சம் பண்ணிடுறாங்க. அது வந்து ஊர் மக்களுக்கு தெரிய வந்து அதுக்கு அடுத்த நாளே இன்னும் அந்த பிரச்சனை அதிக லெவலுக்கு போய் இன்னும் அதிக அதிக லெவலுக்கு போய் அந்த பொண்ணு இறந்தே போய் இதுக்காக நம்ம PTsir தட்டி கேட்கிறார் அப்படிங்கும்போது கதையாகவே ஒரு பெரிய அளவுக்கு ஏதோ ஒட்டாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்க பட்சத்தில் ஊர் கிராமங்கள்லாம் கூட எல்லாருமே வந்து இந்த ரங்கோலியாக இருக்கட்டும் லெகங்காவாக இருக்கட்டும் எல்லாருமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே வெஸ்டர்னைஸாக மாறிட்டாங்க. இப்படி இப்போலாம் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்காக ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சா அப்படின்ற லெவலுக்குலாம் இல்லை, அதுலேருந்தே நம்ம வெளியில் வந்துட்டோம். இன்னும் அந்த பழைய கதையை தூக்கிட்டு வந்து உள்ளே வந்ததே இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் செகண்ட் ஹாஃப்லலாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க ஒரு பிரச்சனையை பேசுகிறான். முக்கியமானா படத்தோடைய இன்ட்ரோல் பாயிண்ட்டே எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒரு பொண்ணு இறந்துடுறா, அவ இறந்து போயிட்டான்ற அந்த கோவத்துக்காக தான் ஒரு கோழையாக இருக்கவன் ஒரு ஹீரோவாக மாறுறான். மிக முக்கியமான ஸ்பேஸ் அங்கே தான் நடக்குது. அந்த ஹீரோ பில்டப்பே அது அங்கே தான் நடக்குது. ஆனால் அவன் கண்ணு முடியாத லெட்டரை எரிச்சு போட்டுறாங்க. அப்போ தான் அவன் முழு ஹீரோவும் மாறி அவனுக்குள்ளே கோவம் வந்து அவன் வில்லனை போட்டு அடிக்கிறான். இப்படி ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கிற ஒரு கதையில் டுவோர்ட்ஸ் the எண்டில் இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமே, அந்த பொண்ணு உயிரோடு தான் இருக்குது. இது ஸ்பாய்லராக இருக்கலாம், பட் இருந்தாலும் நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா இது பெரிய அளவில் உங்களுக்கு ஸ்பாய்லராக இருக்காது. ஏன்னா படம் போகும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ஏ அந்த பொண்ணு உயிரோடு தான்ப்பா இருக்குது, இவங்க சர்ப்ரைஸ் நினச்சி காமெடி பண்ணிருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு. அந்த ஸ்பேஸுக்குள்ளே இது மாட்டினது தான் மிகப்பெரிய ஒரு தப்பு.
ஏன்னா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக நீங்கள் படம் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் நடந்த இந்த சம்பவத்தை மறந்து செகண்ட் ஹாஃபை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஏ நல்லா இருக்கேப்பா அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கிமிக்ஸ் பண்ணி ஒரு படத்தை ஒர்க் அவுட் பண்ண வைப்பாங்களா, அந்த ஒரு ரேஞ்சில் தான் இருந்தது. ஏன்னா கிமிக்ஸ் பண்ணி ஒரு படத்தை ஒர்க் அவுட் பண்ணுறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அது அவங்களுடைய ஐடியாலஜி, அவங்க அந்த படத்தை வெற்றிகரமான ஒரு படமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்க்குள்ள ஒர்க் பண்ணுறாங்கன்றதெல்லாம் புரியுது. ஆனால் அது ஞாபகம் வராத அளவுக்கு ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணால் தான் அந்த கதை ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஸ்பேஸை இந்த கதை மிஸ் பண்ணிடுச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல். இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஹர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதே இடத்துல hiphoptamizhaவுக்கும் நம்மளுடைய ஹீரோயினுக்கும் ஒரு சாங் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல அவங்க வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து அதை விட சின்ன லெஹங்கா போட்டுட்டு இருக்காங்க. டே என்னடா நீங்கள் கதையில் ஒரு கருத்து சொல்கிறீங்க, ஆனால் அந்த கருத்து சொல்கிற இடத்துல இவ்வளோ பெரிய ஓட்டை வச்சுக்கலாம், நான் என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்க கூடாதா? இதுக்கு முன்னாடியே இந்த டேரக்டர் நம்ம வேணுகோபால் அவர்கள் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். கிட்டத்தட்ட இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த டைட்டில் எல்லாருக்கிட்டுமே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். பட் இருந்தாலும் இந்த படமாக வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஓவராலாக பார்க்கும்போது நீங்கள் எப்பயாவது ஒரு வாட்டி சினிமா பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கருத்து எல்லாமே சுருக்கு சுருக்குன்னு ஏற்றி ஒரு மாதிரி கோவிட் ஊசி போட்ட மாதிரி விருக்குன்னு இருக்குப்பா அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும். இல்லை நீங்கள் வாரம் வாரம் என்ன மாதிரி தமிழ் சினிமாவில் படம் பார்த்து அடி வாங்குறீங்கன்னா எப்பா என்ன இது, எல்லாரும் இப்படி கிளம்பிட்டீங்களா அப்புறம் எங்கள் நிலமா என்ன வருது அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸ்க்குள்ள நம்ம கொண்டு போவோம். நீங்கள் என்ன மாதிரியான ஆடியன்ஸ் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா விஷ்ணுனா பிரவீன் கேஎஸ். பாய்.